அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எட்டு தொகை நூல்களை பற்றி முக்கியமான சில வினாக்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், எட்டு தொகையில் உள்ள அகநூல்கள் எத்தனை? எட்டு தொகையில் உள்ள அகநூல்கள் ஐந்து. ஸோ நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, க கலித்தொகை. ஸோ இது எல்லாமே வந்து அகநூல்கள். புறநூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புறநானூறு, பதிற்று பத்து, இது ரெண்டும் புறநானூறு. ஸோ ரெண்டுமே சேர்ந்தது வந்து பரிபாடல். இது ரெண்டு ஒன்று, மொத்தமாக எட்டு நூல்கள். ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களில் காலத்தால் முந்தைய நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எட்டு தொகை நூல்களில் காலத்தால் முந்தைய நூல் புறநானூறு. புறநானூற்றில் மிகுதியான பாடல்களை பாடியவர் யார்? ஔவையார். அடுத்து ஒழுங்குமுறையில் தொகுக்கப்பட்ட ஒரே தொகை நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அகநானூறு. நல் என்னும் அடைமொழியுடன் வழங்கப்படும் நூல் எது? நல், நற்றிணை. ஸோ நல் அப்படின்னா நற்றிணை. நல்ல என்ற அடைமொழின்னு பார்த்தோம்னா குறுந்தொகை. ஓகே, அடுத்த கேள்வி. வினையே ஆடவர்க்கு உயிர் என்ற பாடல் அடி இடம்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறுந்தொகை. ஸோ வினையே ஆடவர்க்கு உயிர் என்ற பாடல் அடி இடம்பெற்ற நூல் குறுந்தொகை. அடுத்து கலித்தொகை. கலித்தொகை நெய்தல் கலியில் நல்லந்துவனார் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நல்லந்துவனார் முப்பத்தி மூன்று பாடல்கள். அடுத்து பதிற்று பத்தில் பெருஞ்சேரல் இரும்பொறை பற்றி பாடியவர் யார்? ஸோ பதிற்று பத்தில் பெருஞ்சேரல் இரும்பொறை பற்றி பாடியவர் யார்? அரிசில் கிழார். உலகின் தோற்றம் குறித்து கூறும் நூல் எது? உலகின் தோற்றம் குறித்து கூறும் நூல் பரிபாடல். அடுத்து நற்றிணையின் அடியெல்லை. நற்றிணையின் அடியெல்லை ஒன்பதுலேருந்து பன்னெண்டு, மூணுலேருந்து ஆறு வந்து ஐங்குறு நூறு, நாலுலேருந்து எட்டு வந்து குறுந்தொகை. அடுத்து எட்டு தொகையில் உள்ள புறநூல்கள் எண்ணி நூல்களின் எண்ணிக்கை. ஸோ புறநூல்களின் எண்ணிக்கை இரண்டு. அடுத்து நற்றிணையில் உள்ள சாரி புறநானூற்றில் உள்ள புறத்திணைகள் எத்தனை? புறநானூறில் உள்ள புறத்திணைகள் பதினொன்று. தமிழரின் வாழ்வியல் கருவூலமாக விளங்கும் நூல் எது? புறநானூறு. அடுத்து நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல். ஸோ நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. நெடுந்தொகை, நெடும்பாட்டு அப்படின்னு அப்படின்னு சொல்கிற நூல் வந்து அகநானூறு. அடுத்து எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக அமையப்பெற்ற நூல் எது? ஸோ ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா நற்றிணை. சரிங்களா? ஃபஸ்ட்டு நூல் வந்து நற்றிணை. தொகை நூல்களில் முதலாவதாக வந்தது வந்து குறுந்தொகை. ஓகே, அது பார்த்துக்குங்க. அடுத்து ஐங்குறுநூறின் மருதத்திணை பாடல்களை பாடியவர் யார்? மருதம் ஓரம்போகியார். அடுத்து கலித்தொகையில் உள்ள பாலைத்திணையில் பெருங்கடுங்கோ பாடிய பாடல்களின் எண்ணிக்கை. பெருங்கடுங்கோ பாடிய பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஐந்து. தமிழர்களின் முதல் இசைப்பாடல் நூல் எது? ஸோ பரிபாடல் தான் இசைப்பாடல் நூல். தமிழர்களின் முதல் இசைப்பாடல் நூல் பரிபாடல். கலித்தொகையை தொகுத்தவர் யார்? கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். அடுத்து குறுந்தொகையின் அடியெல்லை. ஸோ குறுந்தொகையின் அடியெல்லை ஏற்கனவே பார்த்தோம், நாலுலேருந்து எட்டு. ஸோ மூணுலேருந்து ஆறு அப்படின்றது ஐங்குறு நூறு, ஐங்குறு நூறு. ஸோ ஒம்பதுலேருந்து பன்னெண்டு அப்படின்றது நற்றிணை. அடுத்து எட்டு தொகையில் உள்ள அகமும் புறமும் சேர்ந்த நூல் எது? பரிபாடல். சரிங்களா? பரிபாடல் மட்டும்தான் அகமும் புறமும் சேர்ந்த நூல். ஸோ அகநா அகநூல் வந்து ஐந்து, புறநூல் வந்து ரெண்டு, இரண்டும் சேர்ந்தது வந்து ஒன்று. ஸோ அகநா அகநூலில் வந்து அகநானூறு, கலித்தொகை, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, இந்த ஐந்து வரும். புறநூலில் வந்து புறநானூறும் பதிற்று பத்தும் வரும். ரெண்டும் சேர்ந்தது வந்து பரிபாடல். ஓகே, அடுத்து புறநானூற்றில் உள்ள துறைகள் எத்தனை? புறநானூற்றில் உள்ள துறைகள் அறுபத்தி ஐந்து. ஸோ ஏற்கனவே இன்னொரு கேள்வி பார்த்துருப்போம். புறநானூற்றில் உள்ள புறத்திணைகள் எத்தனை? புறத்திணைகள் வந்து பதினொன்று, துறைகள் வந்து அறுபத்தி ஐந்து. ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற புறநானூற்று பாடலை பாடியவர். உண்பது நாழி உடுப்பது இரண்டே என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் நக்கீரர். அகநானூற்றின் பிரிவுகள் எத்தனை? அகநானூற்றின் பிரிவுகள் எத்தனை? மொத்தம் மூணு பிரிவு இருக்குது. அது வந்து களிற்று யானை நிரை, மணிமிடை ப பவளம், நித்திலக்கோவை அப்படின்னு மூணு பிரிவாக இருக்கும். ஸோ கீழே டைப் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ம் களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை.
அடுத்து நற்றிணையை முதன் முதலில் நாராயணசாமி பதிப்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஸோ திருக்குறள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பதிப்பிக்கும்போது ஆயிரத்தி எட்நூற்று பன்னெண்டு, நற்றிணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஸோ நூற்றி ரெண்டு வருஷம் அதிகமாக இருக்குது, அதை ஞாபகம் வச்சுங்க. ஐங்குறுநூறின் நெய்தல் திணை பாடல்களை பாடியவர் யார்? நெய்தல், ஐங்குறுநூறின் நெய்தல் அம்மூவனார். அடுத்து கலித்தொகை கூறும் இகழ்வாரை பொறுத்தல் என்பது இங்கே என்ன? இகழ்வாரை பொறுத்தது அப்படின்னா என்னன்னா பொறுமை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பரிபாடலில் உள்ள எத்தனை பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன? பரிபாடலில் நமக்கு இருபத்தி ரெண்டு பாடல்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பொருட்கலவை என்ற சிறப்பு பெயரை கொண்ட நூல் எது? பொருட்கலவை என்ற சிறப்பு பெயர் கொண்ட நூல் பரிபாடல். அடுத்து ஐங்குறு நூறின் அடியெல்லை. ஐங்குறு நூறின் அடியெல்லை. ஸோ இவை ஏற்கனவே பார்த்தோம். ஐங்குறு நூறு அப்படின்னா மூணு மூணுலேருந்து ஆறு அடி மட்டும்தான். சரிங்களா? ஸோ நாலு டு ஏழு குறுந்தொகை, ஒன்பது டு பன்னெண்டு நற்றிணை. அடுத்து எட்டு தொகை நூல்களில் தொகையால் பெயர் பெற்ற நூல். ஸோ தொகையால் பெயர் பெற்ற நூல் கலித்தொகையும் பரிபாடலும். அடுத்து புறநானூற்றுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்? புறநானூற்றுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பெருந்தேவனார். அகநானூறு பாடிய புலவர்களின் எண்ணிக்கை எத்தனை? அகநானூறு பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்று நாற்பத்தி ஐந்து. அகநானூற்றில் பத்து, இருபது, முப்பது என்ற எண் வரிசை கொண்ட திணை எது? ஸோ பத்து, இருபது, முப்பதுன்ற எண் வரிசை கொண்ட திணை நெய்தல் திணை. அடுத்து வணிகர்களுக்கு வழங்கப்பட்ட காவிதி, எட்டி என்ற பட்டங்களை குறித்து கூறும் நூல் எது? ஸோ நற்றிணை. ஸோ அந்த பட்டங்களை பற்றி கூறக்கூடிய நூல் நற்றிணை. அடுத்து ஐங்குறுநூறின் முல்லைத்திணை பாடல்களை பாடியவர் யார்? ஐங்குறுநூறின் முல்லைத்திணை, முல்லை அப்படின்னாவே பேயனார். அடுத்து சேர அரசர்களை பற்றி மட்டுமே பாடும் இலக்கியம் எது? சேர அரசர்களை பற்றி மட்டுமே பாடும் இலக்கியம் எது? பதிற்று பத்து. சேர அரசர்கள் பதிற்று பத்து. அடுத்து தெய்வங்கள் அடிப்படையில் பகுப்பு முறை அமைந்த ஒரே தொகை நூல் எது? தெய்வங்களின் அடிப்படையில் பகுப்பு முறை அமைந்த ஒரே தொகை நூல் பரிபாடல்.
அடுத்து குறுந்தொகையை தொகுத்தவர் யார்? குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. நற்றிணையை தொகுத்தவர் பன்னாடு தந்த பா மாறன் வழுதி. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ, நற்றிணையை தொகுத்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. அடுத்து எட்டு தொகை நூல்களில் காலத்தால் பிந்தைய நூல். ஸோ காலத்தால் முந்தைய நூல் புறநானூறு, காலத்தால் பிந்தைய நூல் கலித்தொகை பரிபாடல். அடுத்து புறநானூறு பாடிய பெண்பால் புலவர்களின் எண்ணிக்கை. பெண்பால் புலவர்களின் எண்ணிக்கை பதினைந்து. ஸோ ஏற்கனவே ரெண்டு இது பார்த்தோம், ஒன்று பதினொன்று, இன்னொன்று அறுபத்தஞ்சு, இப்போ பதினஞ்சு. பதினொன்று புறத்தணிகளின் எண்ணிக்கை, அறுபத்தஞ்சு துறைகளின் எண்ணிக்கை, பதினைந்து பெண்பால் புலவர்களின் எண்ணிக்கை. இதெல்லாமே புறநானூற்றில் வரக்கூடிய செய்திகள். அடுத்து சங்ககால இலக்கியங்களில் அதிகமாக பாடப்பட்ட பாடல் எந்த திணையை சார்ந்தது? ஸோ எந்த திணையில் வந்து அதிக பாடல் பாடியிருக்காங்கன்னா பாலை திணை. அடுத்து நற்றிணை பாடிய புலவர்கள் எண்ணிக்கை. ஸோ புறநானூறு பாடிய பெண்பா புலவர்களின் எண்ணிக்கை இப்போ பார்த்தா பதினைந்து. அடுத்து நற்றிணை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை இருநூற்று எழுபத்தி ஐந்து. அடுத்து தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்ட நூல். ஸோ தொகை நூல்களில் மு முதலில் தொகுக்கப்பட்ட நூல் குறுந்தொகை. ஏற்கனவே பார்த்தோம், பத்து எட்டு தொகை நூலில் ஃபஸ்ட்டு வைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நற்றிணை. ஸோ இது முதல்ல முதல்ல அப்படின்னு பார்க்கும்போது நற்றிணை குறுந்தொகை கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. தொகை நூல்களில் தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் குறுந்தொகை. ஸோ எட்டு தொகையில் ஃபஸ்ட்டு வைக்கிற நூல் வந்து நற்றிணை. சரிங்களா? அடுத்து கீழ்கண்ட எந்த நூல் முழுமைக்கும் நச்சினார்க்கினியர் உரை கண்டுள்ளார்? ஸோ எந்த நூலில் நச்சினார்க்கினியர் வந்து உரை எழுதினார் அப்படின்னா கலித்தொகை. நச்சினார்க்கினியார் கலித்தொகை. மதுரையின் அழகை தாமரைக்கு ஒப்பாக காட்டும் நூல் எது? So answer Paripadal. அடுத்து எட்டு தொகையில் முழுவதும் பாடாந்திணையில் அமைந்த நூல் எது? எட்டு தொகையில் முழுவதும் பாடாந்திணையில் அமைந்த நூல் பதிற்று பத்து. நற்றிணையை தொகுத்தவர் யார்? ஏற்கனவே நற்றிணையை தொகு தொகுப்பித்தவர் பார்த்தோம். இப்போ நற்றிணையை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை இருக்கா? ஆ, இதுதான் ஆன்சர். அடுத்து கடைசி கேள்வி, அகநானூற்றை தொகுப்பித்தவர் யார்? அகநானூற்றை தொகுப்பித்தவர் Pandian Ukkira Peruvazhuthi. Okay, thank you.